Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேர்க்கடலை வச்சு பீர்க்கங்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். எதுக்கு இவ்வளோ வேர்க்கடலை வறுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? வறுத்து வச்சிட்டோன்னா பசங்க சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், வறுத்துட்டு அதை ஆற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு போட்டு ஒரு மூணு வெங்காயம் மூணு பூண்டு போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைன்னு எடுத்துக்கோங்க. இப்போ கூட்டு செய்கிறதுக்கு குக்கர் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து க கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி டைமில் இருக்கிறவங்க வந்து நார்ச்சத்து வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கும். ப்ரெக்னன்சி டைமில் இருக்கவங்க நிறைய சாப்பிட்டிங்கன்னா அந்த கால் வீங்கிறது, கான்ஸ்டிபேஷன் அதெல்லாம் வந்து வராது. யாராவது பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து சாப்பிட்லாம், சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், தாளிச்சிட்டு கட் பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை பொடி, வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றினா போதும், ஏன்னா நம்ம கூட்டு தானே வைக்க போகிறோம். அப்புறம் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ டேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குன்றனால காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த தக்காளி ஒரு ஆஃப் தக்காளி போல் அப்படியே புழிஞ்சி விட்டுருங்க. புழிஞ்சி விட்டுட்டிங்கன்னா அந்த இனிப்பு, அதுக்கப்புறம் காரம், இந்த புளிப்பு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறம், ஏன்னா பீர்க்கங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து இப்போது சீக்கிரமாக ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணுன்றதுனால ஒரு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெ இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு விசில் போல் எடுத்துட்டு விட்டு எடுத்துட்டோன்னா டேஸ்ட்டான பீர்க்கங்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சி நமக்கு.
பீர்க்கங்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து சாதம், களி, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.